உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம், உங்களோட எதிரியும் வந்து உங்கள் காலில் விழுவான். ரொம்ப நாளாக கந்திஷ்டி வச்சிருந்தவங்களாம் கதறி அழுவான். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்சவங்களாம் உங்ககிட்ட வந்து கை கொடுத்து உங்ககிட்ட கை கட்டி பேசுவான். உங்களுடைய வாழ்க்கையில் நீலாம் ஒரு ஆளா அப்படின்னு உங்களை பார்த்து மதிக்காமல் பேசணும். நீங்கள் வந்தால் எந்திரிச்சு நின்று சார் வணக்கம் சார் அப்படிமா. ஸோ இந்த மாதிரி ஒரு தருணம் உங்களுக்கு லைஃப்பில் ஏற்படணும்னு தான் நீங்கள் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் மற்றவருக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் சார், சூரிய வம்சத்தில் வர சரத்குமார் மாதிரி வந்து நிற்கணும் சார் அப்படின்னு நிறையா பேருக்கு ஆசை. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆன பின்பு தான் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். திருமணம் ஆன பின்பு இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. திருமணமான மிதுன ராசிக்காரர்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய திருமண நாளை மென்ஷன் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் நைன்டி பர்சன்டேஜ் வளர்பிறையில் திருமணம் செய்தாருப்பாங்க. ஒரு சிலர் தேய்பிறையிலையும் திருமணம் பண்ணுவாங்க. என்ன சார் வளர்பிறை தான் நல்லா முகூர்த்த நாள் பண்ணுவாங்க, எப்படி அதை மட்டும் சொல்லுவீங்க அப்படிம்பீங்க. தேய்பிறையிலையும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வளர்பிறை தான். இதில் என்ன ஒன்று அப்படின்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் இவங்க வந்து வீட்டில் சொன்னவங்களை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதில் என்ன இன்னொரு ஹைலைட் அப்படின்னா, அந்த வீட்டில் சொன்னவங்களை கல்யாணம் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே முன்னாடி ஒரு லவ் இருந்திருக்கும். மோஸ்ட்லி இந்த மிதுன ராசிக்காரர்கள் அப்போ லவ் செட் ஆகாத ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரேர் பீஸ். அந்த ஒரு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் லவ் மேரேஜ். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் என்ன சார் அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் லவ் மேரேஜ் தான் சார் அப்படிம்பீங்க. சார் இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக கிடைச்சிட்றதில்ல. முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கே தெரியும், எதுவுமே அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. ரொம்ப போராடி வாழணும், போராடடா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு வந்து போராடி வாழணும். முன்னாடி நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே பலன் கிடைச்சிருக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிடைச்சிருக்கும். மற்ற உங்கள் கூடயே சேர்ந்து போட்டி போடுறவனுக்கு ஈஸியாக கிடைச்சிருக்கும். நீங்கள் அதை நினச்சி ஒரு நாளும் பொறாமப்பட்டதில்லை. உங்களை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிருப்பீங்களே தவிர வேறு என்றைக்குமே பொறாமப்பட்டது கிடையாது. அந்த மாதிரி ஒரு தனித்துவமான ஒரு வெள்ளை மனம் கொண்ட ராசி இந்த மிதுன ராசி. இந்த ராசிக்காரர்கள் கட்டாயம் இப்போ நீங்கள் ஜோதிடம் பார்க்க வேண்டிய நேரம், உங்களுடைய லைஃப்பை டேர்ன் பண்ணக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணக்கூடிய ஒரு நேரம். இந்த இடத்துல யோசிங்க சார், ஒரு மூணு படிக்கட்டு மேலே ஏறி நின்றுட்டு இருக்கீங்க. மூணாவது படிக்கட்டுலேருந்து ரெண்டு வகையான வி டைப்பில் வழி போகுது. அந்த படிக்கட்டில் எந்த படிக்கட்டில் ஏறினா உங்களோட சக்ஸஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க. மேப்பை பார்த்துருங்க. மேப் எங்கே இருக்குது? உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை சொல்லுங்கள். நீங்கள் எந்த வழியாக போகணுங்கிற வழியை உட்பட சொல்லுவாங்க.
ஒரு இடத்துல நீங்கள் நின்று இருக்கீங்க சார், ஒரு இடத்துல நின்று என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. எந்த பக்கம் திரும்பலாம், எந்த பக்கம் திரும்பினா நம்மளுக்கு லாஸ் இல்லை, எந்த பக்கம் திரும்பினா நம்மளுக்கு நன்மை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த திசை திரும்பினா உங்களுக்கு லைஃப் அச்சீவ்மெண்ட் கிடைக்குமா, இல்லை இந்த திசை திரும்பினா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களோட கேள்விக்குறி. கேள்விக்குறியான வாழ்க்கை ரொம்ப நாட்களாக தான் சார் இருக்குது. இதெல்லாம் என்ன சார் பண்ண முடியும்? ஸ்கிப் பண்ணிட்டு தான் சார் போயிட்டு இருக்குன்னா இனிமேல் ஸ்கிப் பண்ணாதீங்க சார். உதறி தள்ளிட்டு மேலே ஏறிவாங்க. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பிரயாணம் பண்ணுங்க, மகிழ்ச்சியை நோக்கி பிரயாணம் பண்ணுங்க, சக்சஸ் நோக்கி பிரயாணம் பண்ணுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது சார். இத்தனை நாட்கள் உங்களோட குடும்பத்துக்காக உழைச்சிங்க, உங்களோட குடும்பம் உங்களை திரும்பி பார்த்துச்சா? இல்லை. இதான் உண்மை. இத்தனை நாட்கள் உங்கள் தம்பி சகோதர சகோதரிகளுக்காக பயன்படுத்துறீங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்காகவே பண்ணுறாங்களா, அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக பார்த்துறீங்க. நட்பு வட்டாரத்துக்காக அள்ளி கொடுத்தீங்க சார். எந்த நட்பு இப்போ வந்து நிற்கிறாங்க? நூற்றில் பத்து பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு வந்து நின்று இருக்க மாட்டாங்க இந்த மிதுன ராசிக்கு. அதான் சொல்கிறேன்ல, மிதுன ராசி போராடியே வாழ்க்கையை வென்ற ராசி, தனித்துவமாக போய் நிற்கிற ராசி, தனியாக போய் நிற்கும், சுயம்பாக உருவாகி வரும். கூட்டத்தோடு நிற்கணும்னு அவசியமே கிடையாது. தனியாக போய் நிற்கும், தனியாக ஒரு பாதையவே உருவாக்கும். இது பயன், இது வந்து உருவாக்கின பாதையில் தான் பின்னாடி இருக்கிற மற்ற ராசி வரும். ஸோ ஒருமையில் சொல்கிறோம்னு நினைக்காங்க, இது அது இதுன்னு சொல்கிறாங்க. இந்த ராசியை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். ஸோ இந்த ராசி ஒரு தனித்துவமான ராசிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தனியான ஒரு பாதையை வகுக்கக்கூடிய ராசி. இந்த பாதையில் தான் மற்ற ராசிக்காரர்களும் போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ராசி. ஸோ இந்த தருணம் தான் உங்களுக்கு கரெக்டான தருணம். இந்த டைமில் நீங்கள் ஜோதிடம் பார்த்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மூவ் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை அமையக்கூடிய ஒரு நேரம். மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். என்ன சார் அச்சீவ்மெண்ட்? எப்படி அச்சீவ்மெண்ட்? எதில் அச்சீவ்மெண்ட்? என்ன பண்ணால் நன்மை கிடைக்கும்? எங்கே போனால் நன்மை கிடைக்கும்? எதில் நன்மை கிடைக்கும்? நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க சார், அந்த தொழிலில் நட்பு வட்டாரத்தோடு பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்களை இப்போ சந்திச்சிருப்பீங்க. பார்ட்னர்ஸோடு செஞ்சுட்டீங்கன்னா இப்போ சின்ன சின்ன ஸ்ட்ரகிளை சந்திச்சிருப்பீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த பொறுமை உங்களை மிகப்பெரிய ஒரு உச்சி கொண்டு போகும். சார் நிறைய வருமானம் வருது, ஆனால் அதை எப்படி கரெக்டாக செலவு பண்ணணும் அப்படின்னு தெரியல. சார் கொஞ்சம் தான் வருமானம் வருது, அந்த வருமானத்தை எப்படி நான் பயன்படுத்தணும்னு தெரியல. சார் அந்த லாஸில் போயிட்டுருக்கு, ஆனால் அது யாரால் லாஸ் ஆகுதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களாம் இந்த டைம் யோசிங்க. ஒரே ஒரு டைம் யோசிங்க. இந்த வருமானத்தை நீங்கள் மறுபடியும் தொழிலே போடணுமா, இல்லை உங்களோட கடனை கட்டணுமா? சார் இந்த வருமானம் கம்மியாக வர்றதுக்கான ரீசன் என்ன? இது எல்லாத்துக்குமே நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த ஜோதிடத்தில் உங்களுக்கு என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். வசியம் சம்பந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கான தீர்வுக்கும் சரி, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைவதற்கும் சரி, குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் அமைவதற்கும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகிறதுக்கும் சரி, எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கீழே இருக்கிற ஒரே ஒரு ஃபோன் நம்பர்.
சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படி தானே கேட்பீங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அள்ளி கொடுத்து சிவந்த கரங்கள். என்ன சார் அள்ளி கொடுத்து சிவந்த கரம்? நீங்கள் கண்டிப்பாக ஒரு பத்து பேர்த்துக்காவது நல்லது பண்ணியிருப்பீங்க. அந்த பத்து பேர் உங்களுக்கு விபூதி தான் அடிச்சிருப்பான். உங்ககிட்ட நல்லா வாங்கி சாப்பிடுவான் சார். நீங்கள் அந்தாண்ட போனோடனே திரும்பி இப்போ உங்களை பற்றியே திருப்பி பேசிட்டு போவாங்க, அவன் கிடக்குறான்பா அப்படின்ட்டு போவான் சார். இது நடக்கலைன்னா நீங்கள் உண்மைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இது நடந்துச்சா இல்லையான்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க பார்க்கலாம். இதை அதிகமாக ஃபேஸ் பண்ணது சார், எல்லா மனுஷனும் இதை ஃபேஸ் பண்ணுறது தானே, இதை போய் சொல்கிறீங்களா அப்படின்னா இதை அதிகமாக ஃபேஸ் பண்ணது மிதுன ராசி தான். இந்த அதிகமாக ஃபேஸ் பண்ண ராசியிலேயே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ராசி நம்பிக்கை துரோகத்தில் நிறைய அடிபட்டிருக்கும். தொழிலில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு சிலர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அது வேலைக்காக இருந்தாலும் சரி, தொழிலுக்காக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் மருத்துவ ரீதியான செலவுகள் உங்களுக்கு அதிகமாக போயிருக்கும். இந்த ஒரு ஒன்றரை வருடத்தில் உங்களுக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். நீங்கள் ஒரு நினச்சா நீங்கள் ஒரு ஸ்டேரிங் ஒரு பக்கம் திரும்பினா அது ஒரு பக்கம் திரும்பிட்டு போயிருக்கும். வண்டி வாகனங்களில் கவனம் தேவையாக இருந்திருக்கணும். வண்டி வாகனம் சின்ன சின்ன ஸ்லிப்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. பெரிய இதாக இல்லாத வரைக்கும் சந்தோஷம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதை கொஞ்சம் காப்பாற்றிட்டு கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக வண்டி வாகனங்களை ஓட்டுங்க. அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது லைசன்ஸோ இல்லை வேறு ஏதாவது ரினியூவல் பண்ணால் கண்டிப்பாக ரினியூவல் பண்ணணும். இன்சூரன்ஸ் பண்ணாமல் இருக்கா, கண்டிப்பாக இன்சூரன்ஸ் பண்ணுங்கள். தொழிலில் வேறு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக தொழிலில் நல்ல ஒரு வருமானத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணி வைங்க. மனமகிழ்ச்சியாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க கண்டிப்பாக பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பழனி கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி பழனியில் திரு ஆவினங்குடி கோயிலுக்கு போய் வழிபட்டு வாங்க. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்க மேல்மலையனூர் கோயிலுக்கு போய் வழிபட்டு வாங்க. முடிஞ்ச ஒரு நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு கட்டாயம். மிதுன ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து மேலேயே வர முடியும். இல்லைன்னா எங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் செட் ஆகாது. குலதெய்வம் தான். குலதெய்வம் யாருன்னே தெரியல அப்படின்னா அதற்கும் வழி உண்டு. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு அதை ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை சொல்லி சால்வ் பண்ணிக்கோங்க. அதில் எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களே வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் தோல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஒருத்தனை நம்பி அதிகமாக பணம் போடாதீங்க. யாராவது இருக்காங்க இவ்வளோ பணம் போடுங்க அவ்வளோ பணம் போடுங்கன்னா பணத்தை போடாதீங்க. போடவே போடாதீங்க சார். அவன் உங்களுக்கு லாஸ்ட்டாக கொடுப்பான். உங்களுக்கு கூட பிறந்த அண்ணனாகவே இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நட்போட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த டைம் உங்களுக்கு விபூதி அடிக்கக்கூடிய டைமுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? தப்பிச்சு ஒளியறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். கல்வி, செல்வம் இந்த ரெண்டு விஷயத்துலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வண்டி வேறவன் பேரில் இருக்கிற வண்டி நீங்களும் ஓட்டிகிட்டு போகக்கூடாது, உங்கள் பேரில் இருக்கிற வண்டி வேற ஒன்றும் ஓட்டிகிட்டு போகக்கூடாது. எதாக இருந்தாலும் கேஸில் மாட்டுறது நீங்களாக தான் இருக்கும். சின்ன சின்ன கேஸ் விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது நிலுவையில் தான் இருக்குமே தவிர அவுட்புட் கிடைக்காது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் தான் சுதாரித்து நடந்துக்கணும். தொழிலையும் சரி, கல்வியிலையும் சரி, மிகப்பெரிய விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து சந்திப்பீங்க.
அந்த விஷயத்துக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய கௌரவம் ஏறும். நீங்களும் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டுவீங்க. நீங்களும் பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டும் போது உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை நடத்துவதற்கு பணம் தேவைப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் போய் மற்றவன்ட்ட அது இதுன்னு நினச்சி கேட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் கொடுத்தவனே வந்து உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்க மாட்டான் பணத்தை. சார் நானே பணம் நிறையா பேருக்கு கொடுத்தேன் சார், அவனே ஒழுங்காக கொடுக்க மாட்டேங்கிறான் சார் அப்படின்லாம் இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். சார் ரொம்ப நாளாக ஒரு இடத்துல அமௌண்ட் கேட்டுட்ருக்கேன் அப்படின்னா அவங்ககிட்ட உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். தேவையில்லாத அதீத கடனில் மாட்டிக்காதீங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். புதுசாக வண்டி வாங்கினாலும் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு வாங்க. புது நிலபலம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்க. கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் வேணால் கேட்டு நீங்கள் அப்புறம் வாங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய நேரம் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கும். அதே மாதிரி ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணணும். பணமே கையில் இருந்தாலும் வீடு வாங்குற யோகம் தான் தான் வீடு கட்ட முடியும் தெரியுமா? அது நிறைய பேர் தெரியறதில்ல. ஸோ அப்படி அமைஞ்சாலும் அது வந்து நிலைக்கணும் அப்படின்னா வீடு வாங்குற யோகம் உங்களுக்கு இருக்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும். கை ஃபுல்லாக பணம் வச்சுருப்பாங்க, ஆனால் வீடு கட்டினா அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய நேரம் இல்லாத டைமில் கட்டியிருப்பாங்க. ஸோ வீடு கட்டக்கூடிய நேரம் இருக்கிற டைமில் நீங்கள் வந்து பணம் போட்டிங்க அப்படின்னா ப கையில் பணமே இல்லை அப்படின்னாலும் வீடு கண்டிப்பாக கட்டிவிடும். அது வந்து ராசி, அது வந்து அதுக்கான நேரம். அதுக்கு தான் ஜோதிடத்தை நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நீங்கள் எதுவுமே பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இதுவரை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும்.